இவங்க யாரு தெரியுதா? எலி பெருச்சாளி மாதிரி போகிறாங்க பாருங்க. இது வந்து ஃபாரின்ல பாசம் அப்படிங்கிற ஒரு அனிமல். அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. அதனால ரொம்ப ஸ்லோவாக இந்த இவர் என்ன பண்ணுவார், வெத்தலை இலை தலை எல்லாத்தையும் கடிச்சு கடிச்சு சாப்பிட்ருவார். இவர் என்ன பண்ணுறது, விவசாயியின் எதிரின்னு சொல்லலாம். பாருங்க எவ்வளோ நல்லா இருக்கார் பாருங்க, அருமையாக. நம்ம ஊர் பெருச்சாளி மாதிரியே இல்லை. என்னமோ அதில் தேடுறாரு, அந்த கட்டையை சாப்பிடுவாரா என்னன்னு தெரியலையே. பாருங்க, ஒரு என்ன கட்டது, ஒயிட்டில் இருப்பார், ப்ரௌன் கலரில் இருப்பார். அவருக்கு நைட்டில் வந்து கண்ணு வந்து ரொம்ப நல்லா தெரியும், பிரைட்டாக தெரியும். அதனால் செடியெல்லாம் நல்ல செடியெல்லாம் இருந்துச்சு வச்சுங்க, நம்ம வலை போட்டு மூடி வைக்கணும். ஆனால் இது வந்து சட்டப்படி இதை வந்து ஒன்றும் நம்ம கொல்லக்கூடாது. அவர் பாட்டுக்கு அவர் வருவார், அவர் பாட்டுக்கு கரண்ட் கம்பத்தில் ஏறுவார். பாருங்க, பகுரு வந்து எவ்வளோ பெருசாக இருக்குது பாரு. அவருக்கு எத்தனை குழந்தைங்க பிறக்க போகுதுன்னு தெரியல. அருமையாக இருக்கார். அவரை போய் ஃப்ரெண்டில் நம்ம பைரவரே தானே இவ்வளோ நாளாக எடுத்துகிட்டு இருந்தோம். பாருங்க எவ்வளோ பெருசு இருக்காரு இல்லை. அதாவது இறைவனுடைய படைப்பில் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு வித்தியாசமாக இருக்கார் பாரு. எப்படி போகிறாரு, ஒரு ரூபத்தில் பார்த்தா பெரிய மூஞ்சூறு மாதிரி இருக்கார். ஒரு ரூபத்தில் பார்த்தா பயங்கரமான நம்ம ஊரில் டிரைவர் ரோட்டில் நாயெல்லாம் அடித்து போட்டுற மாதிரி எங்கே பார்த்தாலும் இவர் அடித்து கிடப்பார். பாசத்தை அடித்து போட்டு போயிடுவாங்க. அது என்ன பண்ணும், ஸ்லோவாக தான் நடக்கும், அமைதியாக தான் நடக்கும். அப்போத்தாவும் அது கூடவே நடக்கிறேன். ரொம்ப அருமையாக மெரூன் கலரில் ரொம்ப ரொம்ப பாருங்களேன், ரொம்ப வந்து பொறுமையாக அவ்வளோ நல்லா வேக வேகமாக அவரால் நடக்க முடியலை, இருந்த கூட ஒரு வேக வேகமாக நடந்து போகிறாரு. நம்ம வந்திருக்கோன்னு நம்மளை பார்த்து ஓடியெல்லாம் போகலை. நீங்கள் வைல்டு அனிமலா, ஃபாரஸ்ட் அனிமலா? உங்களை டாகெல்லாம் மாதிரி யாரும் பத்திரமா பார்த்துக்க மாட்டாங்களா? நீங்களாவே பிறப்பீங்க, நீங்களாவே வளருவீங்க. ராத்திரியில் தான் உங்கள் ஊர்வலம். கேமராலெல்லாம் நீங்கள் மாட்ட மாட்டீங்க. என்ன பண்ணாலும் கேமரா வச்செல்லாம் உங்களை பார்த்துடலாம். எந்த இலையை வந்து இந்த பாசம் வந்து சாப்பிடுதுன்னு பார்த்தா இருட்டில் பாருங்கள், நடந்து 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 நம்ம ஒரு அருமையாக இந்த ரோலை நடந்து போனார். இப்போ அதொரு வழியே நடந்து போயிட்டுருக்காரு. அந்த பக்கம் இறங்கிட்டாரா அவரு? வால் தெரியுது பார்த்தீங்களா? ஸ்கூலில் கேட்பாங்களே டீச்சர் என்ன கேட்பாங்க, டீச்சர் என்ன கேட்பாங்க? அந்த பக்கம் குதிச்சிருச்சுப்பா, அது வால் மட்டும் தெரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் குதிச்சிருச்சு அது. சரியா, ஓகே ஃபைன்.